ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வருகிற குருப்பெயர்ச்சி என்பது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது நமது முன்னோர்கள் சித்தர்கள், மகரிஷிகள், ஞானிகள் கொடுத்த கணக்கின்படி இதுதான் வழி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய கணிதம். ஆதிகாலம் தொட்டு அந்த வாக்கினால் சொல்லப்பட்ட அந்த கணக்கை வழி வழியாக வழி பெறலாமல் வருகின்ற அந்த குருகுல கல்வி மூலமாக வருகின்ற இந்த வாக்கிய கணக்கின்படி வருகிற விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உதயாதி நாளிகை 12:24 அளவிலே, அதாவது ஆங்கில தேதி பிரகாரம் 11/5/2025 பகல் சமயம் 10:58 அளவில் அந்த மிருக சீரிஷம் ரெண்டாம் பாதம் என்று சொல்லக்கூடிய முடிவு, அதாவது ரிஷபராசியின் முடிவு மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். அந்த பாதத்தில் இருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய மிதுன ராசியிலே இந்த குரு பிரவேசம் நடைபெறுகின்றது. இந்த மிதுனம் என்பது புதன் கிரகத்துக்கு சொந்தமான வீடு. புதன் எப்படிப்பட்டவர்? அறிவுக்கு உடையவர் புதன். கல்வி, வித்தை இவைகளுக்கு அதிபதி அந்த புதன். இவருக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய, அந்த புதனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. இந்த புதன் எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, வீடு கொடுத்த புதன், அதாவது குரு பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் என்பவர் அந்த மிதுனத்திற்கு 11ஆம் வீடாகிய மேசத்துல உச்சக்கிரகம் பெற்ற சூரியனோடு இருக்கின்றார். ஆக புதனும் வியாழனும் 3, 11க்கு உரிய இடங்களிலே அமைந்திருக்கின்றார்கள். இது போக குருவுக்கு 9ஆம் இடத்திலே சனி, ராகு இவர்களும் இருக்கின்றார்கள். குருவுக்கு 10ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகின்றார். இந்த அமைப்பானது கோபாலன் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுடைய இன்னொரு அவதாரம் கோபாலகிருஷ்ணன். இந்த கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அந்த தத்துவத்தின்படியாக இந்த குரு பகவான் மிதுனத்திலே பிரவேசம் ஆகின்றார். கோபாலன் என்றால் பசுக்களுக்கெல்லாம் நாயகன். பசுக்களை மட்டுமல்ல, மக்களையும் தன்வயப்படுத்தக்கூடியவன் கோபாலன். தன்னுடைய இசையின் மகிமையினால் அனைத்து உயிரினங்களையும் தன்பால் ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் சக்தி மிகுந்தவன் அந்த கோபாலகிருஷ்ணன். இந்த கோபாலகிருஷ்ணன் அவருடைய இயற்கை கிரகமாகிய சனி கும்பத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். அந்த ஊதுகுழலின் மகிமை என்பது ராகுவினுடைய அம்சம். அந்த குழலுடைய ஊதுக்கு மதிமயங்கக்கூடிய தன்மை அந்த ராகுவினுடைய சாராம்சத்தை சேரும். அந்த சனியும் ராகுவும் ஒன்றிணைந்து கும்பத்திலே குருவின் பார்வையோடு காத்திருக்கின்றார்கள். குருவுக்கு 10ஆம் இடத்திலே சுக்கிரன், சுகத்துக்கு சொந்தமான சுக்கிரன். சுகம் அது போக முக்கியமான கட்டம் என்ன அப்படின்னு சொன்னால் தாம்பத்திய சுகம், கணவன் மனைவி இன்பம் அனுபவிக்கக்கூடிய அதற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியிலே உச்சம் பெற்று காணப்படுகின்றார். அது குருவினுடைய வீடு. சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்திலே குருவும் குருவுக்கு 10ஆம் இடத்திலே சுக்கிரனுமாக வீற்றிருக்கின்றார்கள். இந்த அமைப்பின் காரணமாக இந்த மிதுனத்திலே பிரவேசித்திருக்கிற இந்த குருவுக்கு கோபால குரு என்று அந்த நாமத்தை இட்டு அழைக்கின்றோம். இந்த கோபால குருவானவர் மிதுனத்திலே வந்து இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே மக்கள் அனைவருக்கும் யோகத்தை செய்கிறாரோ இல்லையோ கெடுதலை செய்ய மாட்டார். அவர் வாங்கி வந்த வரம் அப்படி. அவருடைய பார்வை ராகுவின் மீது விழுகின்றது. ஆகையினாலே இவருடைய பார்வையை ராகு ஈர்த்து கொண்டு விடுகின்றார். ராகுவுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. தன்னோடு யார் சேர்ந்தாலும் சரி, அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிகாரத்தையும் தன்னோடு சேர்ந்தவர்களுடைய பலத்தையும் தன்னை பார்க்கின்றவர்களுடைய பலத்தையும் ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அந்த ராகுவுக்கு உண்டு. பட்சே ராகுவுக்கு அந்த பஞ்சம கோணத்திலே இந்த குரு பகவான் அமரப்பெற்றிருக்கின்றார். ஆகையினாலே கோபால குரு என்ற நாம அடைமொழியோடு மக்களுக்கு நல்லதை செய்யக்கா வந்திருக்கின்றார் இந்த கோபால குரு. இந்த கோபால குருவினால் மக்கள், அதாவது இவருடைய அசைவின் காரணமாக மக்களில் ஒரு சிலருக்கு பல கோடியான சொத்து பத்துக்களை சம்பாத்தியம் செய்ய அவருடைய பார்வை ஆற்றல் விழுகின்றது.
அவருடைய நகர்வின் ரகசியத்தை பொறுத்து லோகத்திலே மக்களுக்கு, சில பேருக்கு, சில ராசி நேயர்களுக்கு அப்படி எடுத்துக்காங்க, சில ராசி நேயர்களுக்கு 11 கோடி யோகம் அமைப்பின் மூலமாக, அதாவது 11 கோடி ஒரு லாட்ரி சீட்டில் விழுந்துச்சு, இல்லை வியாபாரத்தில் 11 கோடி லாபம் கிடைத்தது, அல்லங்கில் அந்த என்ன சீட்டு, அதாவது பெரிய என்ன ரேஸு, லாட்டரி, இந்த மாதிரியான ஸ்பெகுலேஷன் துறைகளில் அந்த மாதிரி 11 கோடி கிடைச்சதியா அப்படின்னு சொல்லி அந்த 11 கோடியை பெருக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும், 11 கோடி கிடைத்ததோடு மட்டுமல்ல, அந்த 11 கோடியை பன்மடங்காக பெருக்கி ஆக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் இந்த கோபால குரு கொடுக்கவிருக்கின்றார். இந்த மாதிரியான யோகங்களை எந்த எந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை நமது பல வீடியோக்களில் ஒவ்வொரு வீடியோக்கள் மூலமாகவும் அவருடைய யோக பலனை தெரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட இந்த கோபால குரு இந்த காலகட்டத்திலே, இன்றைய காலகட்டத்தின் நாகரிக காலகட்டத்திலே புதனோடுக்கு சொந்தமான மிதுனத்திலே மிருக சீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மாதிரியாக அவருடைய பயணம் தொடங்குகின்றது. ஏற்கனவே மிருகசீரிசம் 1, 2 பாதங்களை கடந்து மூன்றாம் இடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கின்றார். மூன்றாம் பாதம், நாலாம் பாதம். மிருக சீரிசம் 3, 4 என்பது துலாம் விருச்சிகம் நவாம்சையிலே இடம்பெறும். துலாத்திலே இடம்பெறுகிறது, விருச்சிகத்திலே இடம்பெறுகின்றது. அப்படிப்பட்ட யோக அமைப்பு. அதனை அடுத்து திரு ஆதிரை, திருவாதிரை 1, 2, 3, 4 பாதங்கள் முறையே தனுசு, மகர, கும்பம், மீன நவாம்சையிலே பிரயாணம் ஆகும். அதனை அடுத்து புனர்பூசம் 1, 2, 3 மேசம், ரிஷபம், மிதுன நவாம்சையாக மாறும். இப்படிப்பட்ட அவருடைய பயணத்தினால் இந்த லோக மக்களிலே நிறைய பேருக்கு மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. கடைக்கோடி மனிதனுக்கும் கூட, கடைக்கோடி மனிதன் என்றால் அதுக்கு மேல் அவரால் எதுவுமே செய்ய முடியாது. ஒருவேளை உணவு கூட ஒரு யாஜகம் பண்ணி சாப்பிடக்கூடிய வகையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு கூட இந்த கோபால குருவானவர் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய வகையிலே அவருடைய பயணம் அமையவிருக்கின்றது. ஏன் இப்ப கிட்டத்தட்ட மிதுன ராசிக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு, எட்டாம் இடம் அட்டமத்து குருவாக கூட வரும். அப்படி அட்டமத்து குருவாக வருகின்ற போது விருச்சிக ராசிக்கு கூட கெட்டதை செய்யாமல் எந்தெந்த வகையிலே யோகங்களை எல்லாம் செய்ய போகின்றார்.
கெடுப்பதற்கு இவருக்கு இப்பொழுது அதிகாரம் இல்லை. ஆகையினாலே அள்ளி அள்ளி கொடுப்பதற்குத்தான் யோகத்தை பெற்றுக்கொண்டு வந்திருக்கின்றார் இந்த கோபால குருவானவர். யாரிடமிருந்து பெறுகின்றார்? மகாவிஷ்ணுவிடமிருந்து அந்த அதிகாரங்களை பெற்று மக்களுக்கு யோக போகங்களை வழங்குவதற்காக இவர் அந்த பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். இப்படிப்பட்ட பயணமானது எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன யோகத்தை கொடுக்கப் போகின்றார், யாருக்கு அதிர்ஷ்டங்களை அளிக்கப் போகின்றார், இப்படியெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன செய்யவிருக்கின்றார் என்பதை பற்றி நாளை முதல் ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.